किथे?
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து நம்மளோட ஆத்மலிங்கம் எங்கே இருக்குன்றதை பற்றி கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஆத்மலிங்கம்ன்றது ஒருவரோட ஜாதக பிரகாரம் அவரோட ஆத்மகாரகன் எங்கே இருக்காரோ அது பிரகாரம் ஒரு ஜோதிர்லிங்கம் அசைன் ஆகிருக்கும். அந்த லிங்கத்தை போய் நம்ம வழிபாடு பண்ணுறப்ப நம்மளோட கர்மாக்கள் ஓரளவு கம்மியாகி நமக்கு அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கும், நம்மளோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும்ன்றது ஒரு நம்பிக்கை. இந்த ஆத்மலிங்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றியும் எந்தெந்த ராசிக்கான ஆத்மலிங்கம் எங்கே இருக்குன்றதை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரிஜினல் சிவனோட ஆத்மலிங்கன்றது சிவனோட ஆத்மலிங்கம். இது நம்ம பார்க்க போகிறது, இந்த பதிவில் பார்க்க போகிறது நம்மளோட ஆத்மலிங்கத்தை பற்றி. சிவனோட ஆத்மலிங்கம் ராவணனால கொண்டுபட்டு கோகர்ணத்தில் பிரதிஷ்டையாக இருக்குது. கோகர்ணன்றது சர்வ கர்மங்களையும் தவிடுபடியாக்கக்கூடிய இடம். வந்து அந்த கோகர்ணத்தில் மகாபலேஸ்வரன் சாமியோட பேர். அது வந்து சிவனோட ஆத்மலிங்கம். பட் நம்மளோட ஆத்மலிங்கம் நமக்குன்னு ஒரு நம்ம ஆத்மா கூட ஒரு சிவனோட இதுலேருந்து வெளிப்பட்ட 12 ஜோதிகளில் ஒரு ஜோதி வந்து நம்மளோட ஆத்மா கூட அசைன் ஆகிருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாருமே அவங்கவுங்க ஜாதகம் இருக்கிற ஜாதகத்தை எடுத்துங்க. அதாவது ஜாதகத்தில் வந்து 2 கட்டம் இருக்கும். ராசி கட்டம், நவாம்ச கட்டம்னு 2 இருக்கும். நவாம்ச அதே மாதிரி வந்து 9 கிரகங்களுக்கு வந்து டிகிரிஸ் அசைன் பண்ணியிருப்பாங்க. எந்த பிளானட் வந்து ஹையஸ்ட் டிகிரி வாங்கியிருக்கோ, எந்த கூடுதல் அதிக பாகை எந்த கிரகம் பெற்று இருக்கிறதோ அந்த கிரகம் தான் நம்மளோட ஆத்மகாரகன். நீங்கள் அது வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்லாம் கிடையாது. நம்ம வெப்சைட்ஸில் போயிட்டு இப்போ நீங்கள் உங்களோட date of birth, time of birth, place of birth போட்டிங்கனாலே உங்களோட ஜாதகம் வரும், நவாம்சம் வரும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட கிரகங்களோட எந்தெந்த பாகை வாங்கியிருக்குன்னு போட்டிருப்பாங்க. அந்த பாகையை வச்சு நம்ம எந்த பிளானட் ஹையஸ்ட் டிகிரி வாங்கியிருக்கோம் அது ஆத்மகாரகன். உங்களுக்கு அது டவுட்டாக இருந்ததுன்னா பக்கத்துலேயே ஏகேன்னு போட்டிருப்பாங்க. ஏகே இல்லை ஆத்மகாரகன் போட்டிருப்பாங்க. ஏகே, ஏஎம்கே, பிகே, டிகே அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஏஎம்கேன்னா அமாத்தியக்காரகன், பாத்திருக்காரகன், பித்திருக்காரகன், தாரகாரகன் சொல்லி வரிசையாக போட்டிருப்பாங்க. அதுலேயே வந்து புத்திரக்காரகன் எல்லாமே போட்டிருப்பாங்க. அதில் வந்து ஏகே நம்ம எடுத்துக்கணும், அவர் தான் ஆத்மகாரகன். நேச்சுரல் சிக்னிஃபிகேஷன், ஆத்மாவோட சிக்னிஃபிகேட்டர் வந்து சூரியன். சூரியன் தான் நேச்சுரலான ஆத்மகாரகன். பட் நம்ம ஜாதக பிரகாரம் நமக்கு ஒரு ஆத்மகாரகன் இருப்பார். அது நவாம்சத்தில் போய் அவர் எங்கே லொக்கேட் ஆகிருக்காருன்னு கண்டுபிடிச்சுன்னா அது இந்த இடம் பேர் கரகாம்சம்னு சொல்லுவாங்க. அந்த கரகாம்சத்திற்குரிய ஜோதிர்லிங்கத்தை நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்குன்றது தான் இப்போ இது. இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ஜோதிர்லிங்கம் அசைனாக இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். அதாவது எந்தெந்த இப்போ ஆத்மகாரகன் வந்து நவாம்சத்தில் எந்த கட்டத்தில் இருக்காரோ அந்த கட்டத்துக்குரிய ஜோதிர்லிங்கத்தை நம்ம வழிபாடு பண்ணுறது மிகச்சிறந்த விஷயம். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ஜோதிர்லிங்கன்றதை சொல்லிடுறேன். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி உங்களோட இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் you can contact me also.
ஃபஸ்ட்டு வந்து மேஷராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் ராமேஸ்வரம். ரெண்டாவது ரிஷபராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் வந்து சோமநாதேஸ்வரம், குஜராத் பக்கத்தில் இருக்க சோமநாதேஸ்வரர் கோயில். மூணாவது வந்து மிதுன ராசிக்குரிய உரிய ஜோதிர்லிங்கம் வந்து நாகேஸ்வரம். நாலாவது ஜோதிர்லிங்கம் கடகராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் வந்து ஓம்காரேஸ்வரம். ஓம்காரேஸ்வரன்றது ஒரு ஸ்பெஷல், நர்மதா நதியில் இருக்கும். அங்கே வந்து மமலேஸ்வரர்னு கீழே இருப்பார், ஓம்காரேஸ்வரர்னு மேலே இருப்பார். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா தான் வந்து நமக்கு அதுக்கான புண்ணியம் கிடைக்கும். ப்ளஸ் அங்கே வந்து என்னென்னா ஆதிசங்கரர் தவம் புரிஞ்ச இடம், நர்மதா நதி ஓடுதாங்க. அந்த இடத்துல ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த நதியில் இருக்கிற கல் எல்லாமே வந்து லிங்கமாக சொல்லுவாங்க. அதை வந்து நர்மதை லிங்கம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நதியில் இருக்கிற கல்லுக்கே அவ்வளோ சிறப்பு இருக்குது. நர்மதை நதியில் உள்ள கற்களுக்கே அவ்வளோ சிறப்பு இருக்குது. அதை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா தனி பதிவில் நான் ஓம்காரேஸ்வரரை பற்றி நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். அடுத்தது வந்து சிம்ம ராசி வந்து வைத்தியநாதேஸ்வரர். ரெண்டு வைத்தியநாதம் இருக்குது. பரளியில் ஒரு வைத்தியநாதம் இருக்குது, இன்னொரு அதாவது இன்னொரு வைத்தியநாதேஸ்வரர் லிங்கம் இருக்குது. ரெண்டு இடத்துல இருக்குது வைத்தியநாதேஸ்வரர் லிங்கம். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே தெரியும். ரெண்டில் எது வழிபாடு செஞ்சாலுமே ஓகே. அடுத்தது வந்து கன்னிராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் வந்து ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர். ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் வழிபாடு பண்ணுறதுனால கன்னிராசியில் வந்து உங்கள் ஆத்மகாரகன் இருந்தால் எல்லா விதமான நன்மைகள் நடக்கும். அடுத்தது துளாராசி. துளாராசிக்குரியது உஜ்ஜயினி மகாகாலேஸ்வர். உஜ்ஜயினின்றது வெரி வெரி ஓல்டு சிட்டி, விக்ரமாதித்யன் ஆட்சி புரிந்த இடம். அங்கே உஜ்ஜயினி காளி பற்றி நம்ம தமிழ்நாட்டிலே பல இடத்துல உஜ்ஜயினி மகாகாளி கோயில் இருக்குது. அந்த உஜ்ஜயினி வந்து ஒரு மிக சிறப்பு வாய்ந்த இடம். அங்கே பஸ்ம ஆரத்தின்னு ஒரு நிகழ்வு இந்த மகாகாலேஸ்வர் கோயிலில் நடக்கும். டெய்லி எவ்ரிடே மார்னிங் 5 மணிக்கு பண்ணுவாங்க. அது வந்து சில பேர் சொல்கிறாங்க, இந்த சுடுகாட்டில் எரியிற பணத்தோட சாம்பலை கொண்டு வந்து அதை சாமி மேலே அபிஷேகம் செய்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்துருக்கேன், ஒரு பூஸ் பம்பாக இருக்கும். ஒரு மிக சிறந்த ஒரு அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ்னால் பஸ்மாரதி பார்க்குறது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நிகழ்வு அந்த பஸ்மாரதின்றது. ஸோ அது வந்து உஜ்ஜயினி மகாகாலேஸ்வரருக்கு. அடுத்தது விருச்சிக ராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் கிருஷ்ணேஸ்வர் இல்லை கிருஷ்ணேஸ்வர்னு சொல்லுவாங்க. இதுவும் மகாராஷ்டிராவில் தான் இருக்குது. இந்த ஜோதிர்லிங்கத்தில் வந்து நமக்கு வந்து அடுத்தது ஜோதிர்லிங்கம் கிருஷ்ணேஸ்வரை போய் வழிபாடு பண்ணதுனால நமக்கு சிறப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாவதான ஜோதிர்லிங்கம் தனுசு ராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் காசி விஸ்வநாதர். காசி விஸ்வநாதரை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். விஸ்வநாதர் அன்னபூர்ணி விசாலாட்சி அம்மனோட கங்கை கரையில், கங்கையில் சர்வ கர்மங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய இடத்துல தனுசு ராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் சைனாக இருக்குது. 10வதான ஜோதிர்லிங்கம் வந்து பீமாசங்கர். பீமாசங்கர்ன்றது மகாராஷ்டிராவில் இருக்குது. 10வது ஜோதிர்லிங்கம் பீமாசங்கர். அது ஒரு காட்டுக்குள்ளே இருக்கும். பூனேலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும் அங்கே போனீங்கன்னா. 2 பீமாசங்கர் இருக்கும். ஒன்று மெயின் டெம்பிள் இருக்கும், அங்கே இப்போ ஜோதிர்லிங்கம் இருக்கும், அபிஷேகம் பண்ணலாம், நம்மளே போய் தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே காட்டுக்குள்ளே ஒரு கிலோமீட்டர் போனால் குப்த பீமாசங்கர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா பல ரிஷிகளும் ஞானிகளும் வழிபட்ட பலவிதமான லிங்கங்கள் அங்கே இருக்குது. அதை போய் மகர ராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு வாங்க. 11வது கும்பராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் கேதாரேஸ்வரர். கேதாரேஸ்வரர் ஹிமாலயத்தில் இருக்குது. இது எல்லாராலையும் போய் வழிபாடு பண்ண முடியுமான்னு கேட்டால் வயசானவங்களுக்கு கஷ்டம். நம்ம சப்போஸ் அங்கே போக முடியல, வழிபட முடியல, எல்லாமே டிஸ்டன்ஸாக இருக்குது, பொருட்செலவு நிறையா ஆகும்னா அந்த ஜோதிர்லிங்கத்துக்குரிய மந்திரம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஓம் கேதாரேஸ்வராய நம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 11 முறையோ 21 முறையோ நம்ம சொல்லுறப்ப நமக்கான அதை ஒன்று அந்த பாக்கியம் கிடைக்கும், இல்லை அதுக்கான தரிசன புண்ணியம் கிடைக்கும். அடிக்கடி அந்த ஜோதிர்லிங்கத்தை வழிபாடு பண்ணுறதுனாலேயே நம்ம ஃபோட்டோ கூட வச்சு வழிபடலாம், தப்பு கிடையாது. ஸோ 12வது ஜோதிர்லிங்கம், கடைசியான ஜோதிர்லிங்கம் மீனராசியில் இருக்குது, திரியம்பகேஸ்வர். இது வந்து சின்ன சின்ன 3 கல்கள் இருக்கும், மகாராஷ்டிராவில் தான் இருக்குது, நாசிக் பக்கத்தில் இருக்குது, கோதாவரி நதிக்கரையில் இருக்குது. ஸோ திரியம்பகேஸ்வர் 12வது ஜோதிர்லிங்கம். இதை மாதிரி 12 ஜோதிர்லிங்கங்களில் உங்கள் ஆத்மகாரகன் எங்கே இருக்காரோ அதை கண்டுபிடிச்சி போய் வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா பதிவுகள் நம்ம சேனலில் வர இருக்குது. காத்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகே, ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you.